வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் அண்ணல் சூக்குமமாக எழுந்தருளி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவ்விரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நாம் தவறாக புரிந்து கொண்டு எடுக்கும் தவறான முடிவுகளே கவலைக்கு காரணம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மனக்கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று இந்த நாலு வரிகளில் சாமிஜி சொல்கிறாங்க. இன்னொரு பாடலில் சொல்கிறாங்க, கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறாய் என்ன மாற்றலாம், கவலை உடல்நலம் உள்ளநலம் கெடுக்கும், கண்முதலாய் பொறியைந்தின் வளம் கெடுக்கும், கவலை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வள்ளுவ பெருந்தகை சொல்லும்போது, தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று தெய்வப்புலவர் வள்ளுவர் சொல்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் ஒன்று நினைக்கிறோம், நடக்கிறது ஒன்று நடக்குது. அப்போ அது நமக்கு கவலையாக மாறுது. தேவை நிறைய இருக்குது. ஒரு தேவைக்கு தகுந்தாற் போல நம்மிடம் இருப்பு இல்லாததுனால நமக்கு மனக்கவலை ஏற்படுது. நாம் சிக்கனமாக வாழணும் என்ற ஒரு எண்ணத்தை நாம் மனதில் விதைத்து கொண்டு இருப்போம். அப்போ குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்புவாங்க. அப்போ அது போல் பார்த்தீங்கன்னா நினைப்புக்கும் நடப்புக்கும் தேவைக்கும் இருப்புக்கும் தன்னந்த தன் எண்ணத்திற்கும் பிறர் எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடுகளையே நாம் கவலையாக எடுத்துக்கொண்டு நாம் மன கவலையில் உழண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக இருக்குது. ஒவ்வொரு சூழ்நிலையும் நாம் புரிந்து கொண்டு நாம் நல்ல முடிவு எடுக்க நாம் பழகிக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் வாழ்க்கையில் சொர்க்கம் மாதிரி நம்ம வாழ முடியும். ஒரு சின்ன சிக்கல் வரும், அதை நுட்பம் தெரிந்து தீர்த்துட்டு நாம் வாழ பழகிக்கொள்ளும் போது ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல் வரும். சிக்கலே இல்லாமல் நாம் எந்த துன்பமும் இல்லாமல் நம்ம வாழணும் என்று சொல்லி சொன்னால் அதுதான் பெரும் சிக்கல் என்று சாமிஜி சொல்லுவாங்க. நம்முடைய அறிவாற்றல் தரத்தை எப்பவுமே சாமிஜி சொல்லுவாங்க, திட்டமிட்டு செயல் செய்யணும், விழிப்பு நிலையோடு இருக்கணும், அவ்வப்போது தற்சோதனையோடு வாழணும் என்று சொல்லி சொல்லுவாங்க. திட்டமிட்டு செயல் செய்வதற்கு ஐவகையான அறிவுத்திறனை நாம் வளர்த்து கொள்ளணும். இயற்கை பற்றிய ஒரு நுண் அறிவு, இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் உடைவுடன் அறிவு, தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயல், விழிப்பு நிலை. எப்பவுமே நாம் நம்முடைய எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டாவே பேராசை இருக்காது, சினம் வராது, கவலை இருக்காது.
அதே போல ஐவகை அறிவுத்திறனில் இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்று சாமிஜி சொல்லுவாங்க. தற்சோதனை. நமக்கு வரக்கூடிய கவலைகள் எல்லாம் நாலு விதமான கவலைகள் தான். அனுபவித்து தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது, உடனடியாக தீர்க்க வேண்டியது. அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலையை நம்ம அனுபவித்து தான் தீர்க்கணும். தள்ளி போட முடியாது, அலட்சியப்படுத்த முடியாது, உடனடியாக தீர்க்கவும் முடியாது. அதே போல் தள்ளி போட வேண்டியது, அதே போல் அலட்சியப்படுத்த வேண்டியது, உடனடியாக தீர்க்க வேண்டியது. அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலைகள் என்னென்னா, திடீர் ஒரு மரணம் ஏற்பட்டுடும் நம்ம வீட்டில். அந்த மரணத்திற்காக நாம் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டு அதையே நாம் மனதில் நினைத்து கொண்டு வாழும்போது நம்முடைய உடல் நலமும் உள்ள நலமும் பாதிக்கும். மரணம் என்பது இயற்கை. அது சின்ன வயதில் மரணம் வந்திருக்கக்கூடாது, வந்துருச்சு. அப்போது நாம் அவர்களை நாம் வந்து ஒரு நினைவுகளை வைத்து கொண்டு அவர்கள் வந்து அந்த தெய்வ நிலை பெற்றிருக்கிறாங்க, அவர்களுடைய ஆன்மா நல்ல ஒரு தெய்வீக நிலையை தூய்மையை பெற்று அது இறைநிலையோடு இரண்டரை கலக்கணும் என்ற அந்த ஒரு வாழ்த்தையும் காப்பையும் நம் மனதில் நினைத்து கொண்டு வாழ பழகி கொள்ளணும். ஒரு நோய் வருது, ஒரு கால் கைகள் ஒரு வராமல் ஒரு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவோ வைத்தியம் பார்த்தாச்சு, அந்த வைத்தியத்தின் மூலமாக குணமாகலை. அப்போ அதன் மூலமாக அவங்களுக்கு சிரமங்கள் இருக்குன்னா அதை நாம் வந்து அனுபவித்து தான் தீர்க்கணும். புயலால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க பல நேரங்களில். அப்போ அவங்க திரும்பவும் அந்த மன தெளிவோடு அடுத்த விவசாயத்தில் போய் இறங்குறாங்க. தள்ளி போட வேண்டியது மகன் மகள் திருமணம், வேலை வாய்ப்பு, அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறதில்ல, மொத்தம் ஒரு வரன் வரல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நம்ம கவலையாக இருந்ததுன்னா அது சிரமத்தை கொடுக்கும். வாழ்த்து காப்பின் மூலமாக மாற்றிக்கொள்ளணும். அலட்சியப்படுத்துறது, நம்ம குட்டியாக இருப்போம், கேலி கிண்டல் பேசுவாங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, வளர்த்தியாக இருப்போம், ஏறி போதும்பாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அலட்சியப்படுத்தி வாழ்ந்தால் தான் வாழ முடியும். உடனடியாக தீர்க்க வேண்டியது. ஒரு பாகப்பிரிவினை ஒரு சூழலில் ஒரு பெரிய குடும்பத்தில் ஏற்படுதுன்னா அதை பண்ணிவிட்டு அது சிரமம் இல்லை. ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி தான் வாழணும் என்று டாக்டர்கள்லாம் சஜஷன் பண்ணுறாங்கன்னா நம்ம பண்ணிடணும். அப்போ இது போல் வந்து பார்த்திங்கன்னா கவலையை நாம் தவறாக புரிந்து கொண்டு நாம் வாழாத சரியான ஒரு அறிவாட்சி தரத்தோடு நம்ம இந்த கவலை ஒழித்தல் சாமிஜியினுடைய பயிற்சி மூலமாக விளக்கங்களை நல்லா உள்வாங்கி வாழும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.